ஸ்டெம் செல் தோள்பட்டை மாற்று அறுவை சிகிச்சை. ஸ்டெம் செல் மூலம் தோள்பட்டை கிண்ணம் மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் உலோக பந்து மாற்று அறுவை சிகிச்சை. ஜனவரி 2017இல் செய்த அறுவை சிகிச்சை. பேஷண்ட் அப்பொழுது 59 வயதில் இருந்தார். இப்பொழுது சுமார் 8 வருடங்கள் ஆகிவிட்டன.
நான் ரிக் பர்ரின், எனக்கு 59 வயது. நான் கொலராடோவின் ஆஸ்பென் கொலராடோவில் உள்ள ரோரிங் ஃபோர்க் பள்ளத்தாக்கைச் சேர்ந்தவன். நான் ஒரு கட்டிடக் கலைஞர், ஒரு ஒப்பந்ததாரர், வணிக பொது ஒப்பந்ததாரர், சிறப்பு கட்டிடங்களை செய்கிறார். எனது தோள்பட்டை பல வருட வேலைகளால் தேய்ந்து போயிருந்தது. நான் இப்போது அமெரிக்க காப்பீட்டு முறையிலோ அல்லது மருத்துவர் அமைப்பிலோ சேர்ந்துள்ளேன், ஏனெனில் அது நல்லதல்ல. எனவே நான் சுய காப்பீடு செய்துள்ளேன். எனவே எனது தோள்பட்டைக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று இறுதி நோயறிதல் வந்தபோது நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். வேறு எங்கும் அதை செய்ய எனக்கு எந்த வழியும் இல்லை. அதனால் நான் இணையத்தில் சென்று ஆராய்ச்சி செய்து டாக்டர் ஏ.கே. வெங்கடாசலத்தை பார்த்தேன். அவரது தகுதிச் சான்றுகளை பார்த்தேன். அவர் மிகவும் கவனமாகவும் நட்பாகவும் இருப்பவர். எப்போதும் தொலைபேசியில் பேசுவார். அது எனக்கு மிகவும் உறுதியளிக்கும் ஒன்றாகும் விஷயங்கள். அவர் என் தோளில் செய்தது ஒரு மறுசீரமைப்பு. என் சகோதரருக்கு தோள்பட்டை மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதில் அவர்கள் தோள்பட்டையின் பந்தை வெட்டி பின்னர் சாக்கெட்டை மறுவடிவமைத்தனர். அவருக்கு மிக நீண்ட கடினமான மீட்பு இருந்தது. அது எவ்வளவு கடினம் என்று அவர் என்னிடம் கூறினார். மீட்பு தோள்பட்டை அறுவை சிகிச்சை என்பது பூங்காவில் நடப்பது என்று நான் சொல்ல மாட்டேனானால் நான் அவரை விட சிறப்பாக செயல்படுகிறேன் என்று நினைக்கிறேன். நான் ஏற்கனவே அவரை விட மிகவும் முன்னேறியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். எனக்கு நிறைய இயக்கம் இருக்கும். அவர் தோள்பட்டையின் பந்தை மேற்பரப்பு செய்து கொலராடோவில் உள்ள ஒரு மருத்துவர் உருவாக்கிய ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி துளையிட்டு முழங்காலுக்கு பயன்படுத்தினார். வெயில் பள்ளத்தாக்கில் ஹாக்கின்ஸ். மஜ்ஜை மற்றும் பசை வெளியேற்றத்தை உருவாக்க அவர் எலும்பை துளைத்தார். இது ஒரு பிளாஸ்டிக் சாக்கெட்டின் தேவையை நீக்குகிறது. உங்கள் தோளில் ஒரு துண்டு பிளாஸ்டிக்கை வைப்பதை விட இது மிகவும் சிறந்தது. அப்போது பிளாஸ்டிக் உங்கள் தோள்பட்டையை தடுக்கப் போகிறது. நீங்கள் நகர முடியாது. அவர்கள் உள்ளே சென்று மீண்டும் தொடங்க வேண்டும். எனவே எனக்கு சரியான அறுவை சிகிச்சை. எனக்கு நேர கட்டுப்பாடுகள் இருந்தன. அதை டாக்டர் ஏ.கே. வெங்கடாசலம் எனக்கு நன்றாகச் செய்தார். நர்சிங் ஊழியர்கள் அற்புதமானவர்கள். அவர் பணிபுரியும் மக்கள் அற்புதமானவர்கள். அவர் முட்டாள்களை எளிதில் சகித்துக் கொள்ள மாட்டார்களானால் எப்போதும் மிகவும் நட்பானவர். அவருக்கு ஒரு அற்புதமான மயக்க மருந்து நிபுணர் இருக்கிறார். அற்புதமான உதவி மற்றும் என்னால் முடிந்ததை விட அதிகமாக பரிந்துரைக்க முடியாது. என் சகோதரனின் தோள்பட்டை அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட போது அவர் குறிப்பாக எந்த பிளாஸ்டிக்கையும் சாக்கெட்டில் வைக்க வேண்டாம் என்று கேட்டார். இது கூறுகளில் பலவீனமானது மற்றும் மிகவும் கடினம்.
இந்த அறுவை சிகிச்சையில் நாங்கள் செய்தது பிளாஸ்டிக் அல்ல. அவர் ஸ்டெம் செல் ஊசி மற்றும் கடவுளின் சொந்த பசையை பயன்படுத்தினார். இது என் நம்பிக்கையில் மிகவும் இயற்கையான மேற்பரப்பை உருவாக்கும். இயற்கை என்றால் அதிக இயக்கம் மற்றும் குறைவான ஆபத்து இல்லை. அநேகமாக நீண்டது ஆயுட்காலம் மற்றும் விபத்துக்கான ஆபத்து குறைவு. ஏனென்றால் நான் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். தோள்பட்டை முறிந்து விழும் வாய்ப்பு அதிகம். வழக்கமாக அறுவை சிகிச்சையின் போது பிளாஸ்டிக் துண்டை போடுவது ஒரு பெரிய எதிர்மறையான விஷயம். எனவே டாக்டர் ஏ.கே.யின் நுட்பத்தின் மூலம் அந்த பிளாஸ்டிக்கை நீக்கிய பிறகு நான் விளையாட்டில் மிகவும் முன்னேறிவிட்டேன் என்று நினைக்கிறேன். அமெரிக்காவில் உள்ள மருத்துவர் என்னை திட்டமிட்டிருப்பார் என்பது எனக்கு தெரியும். அவர் பந்தை அறுத்திருப்பார். அவர் ஒரு பிளாஸ்டிக் சாக்கெட்டில் பொருத்தியிருப்பார். அவர் அதை செய்து பிசியோதெரபிக்கு செல்லுங்கள். எனக்கு $50 000 அனுப்புங்கள் என்று கூறியிருப்பார். இல்லை, நோயாளிக்கும் மருத்துவருக்கும் இடையில் எந்த கவலைகளும் இருந்திருக்காது. இந்த விஷயத்தில் நான் மிகவும் பாராட்டுகிறேன். சென்னையில் மட்டுமல்ல, நான் வருவதற்கு முன்பும் அந்த திறன் இருந்தது. டாக்டர் ஏகேவியுடன் பேச முடிந்தது. டாக்டர் ஏகேவியை கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் அவருடைய வலைத்தளம் மூலம் நீங்கள் அதை செய்யலாம். அவர் இரண்டு நல்லவர்கள். விடப்பெரிது விடப்பெரிது drakvenkat.com மற்றும் www.orthobiologicsurgeryindia.com. அங்கு நீங்கள் சான்றுகளை காணலாம். நான் ஏமாற்றப்படவில்லை என்பதை உண்மையிலேயே எனக்கு உணர்த்தியது இதுதான் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா என்ன? மக்களுக்கு போன் செய்து உண்மையான கதை என்ன என்று கேட்க முடியும் என்பது எனக்கு நம்பிக்கை அளித்தது. நீங்கள் பேச வேண்டியிருந்தால் அழைக்கவும். நீங்கள் எனக்கு மின்னஞ்சல் அனுப்பினால் நல்லது, ஏனென்றால் நான் எப்போதும் தொலைபேசியில் கிடைக்காதுவானால் rickperrin@gmail.com என்ற முகவரிக்கு. அது rickperrin@gmail.com. நான் திரும்பி வந்து உங்களிடம் ஏதேனும் கவலைகள் குறித்து பேசி முடிந்தவரை சிறப்பாக உங்களுக்கு உறுதியளிப்பேன். இந்தியாவில் ஒப்பிடக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று நினைக்கிறேன். இந்தியாவில் 1 பில்லியன் மக்கள் உள்ளனர். அதனால் நான் மிகவும் இருக்கிறேன். மகிழ்ச்சி. நோயாளி தோள்பட்டை அசைவுகளின் இந்த ஸ்லைடுகளை எனக்கு அனுப்பினார். அதை அவர் அறுவை சிகிச்சைக்கு பிறகு 9 மாதங்களுக்கு பிறகு ஜனவரி 2017 இல் பதிவு செய்தார்.
The patient sent me these slides of the shoulder movements which he got 9 months after the procedure in January 2017. He has a full range of movements. This case report was published in an international journal in 2017. The first case of glenoid resurfacing with stem cells, metal resurfacing of the humeral head.